வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசிக்கொண்டிருப்பது உங்கள் நவகிரக மித்திரன் செல்வம். இன்று ஒரு ஜோதிட குறுந்தகவலை நம்ம பார்க்கலாம். ஆறாம் பாவாதிபதி லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல போய் அமர்ந்துட்டாக்கா அவங்களுக்கு கடன் ஏற்படாதா அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஆறாம் இடம் என்பது நமக்கு கடனை குறிக்கக்கூடிய ஸ்தானமாக வருகிறது. அந்த ஆறாம் இடத்ததிபதி லக்னத்திற்கு 11ஆம் இடத்துல போய் அமரும்போது, அதாவது ஆறாம் இடத்துலேருந்து நீங்கள் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னாக்கா அந்த 11ஆம் இடம் வந்து அந்த ஆறாம் இடத்திற்கு ஆறாம் இடமாக வரும். அதாவது அது ஒரு மறைவு ஸ்தானமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட இடத்துல அந்த ஆறாம் பாவாதிபதி உட்காரும்போது கடன் அவ்வளவாக கொடுக்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கணிப்பு வந்து எல்லா ஜோதிடர் மத்தியிலும் இருக்குது. ஆனால் இதில் நாம் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த ஆறாம் பாவாதிபதி லாபஸ்தானத்தில் இருந்தாலும் கடன் ஏற்படும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அந்த கடன் வந்து சுப செலவுகளுக்காக இருக்கும், ஒரு முதலீட்டுக்காக இருக்கும். இந்த கடன் வந்து கௌரவ கடன் சொல்லுவாங்க, வெளியில தெரியாது. மேலும் அந்த கடனை வந்து அவங்க அடைச்சிருவாங்க. இப்போ ஒரு பொருளாதாரத்துக்கு முன்னேற்றத்துக்காக நம்ம ஒரு முதலீடு போட்டிருந்தோம்னா அதில் வந்து நல்ல ஒரு லாபம் கிடைக்கும், அதை வச்சு நல்லா முன்னுக்கு வருவாங்கன்னு சொன்னால் அது மிக இல்லை. நன்றி, வணக்கம்.